எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மிக முக்கியமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த மக்கள் ஆர்ப்பாட்டம் நடந்து நிறைய செய்திகளை சொன்னாங்க. நான் மிக குறிப்பாக ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். ஒன்று, கச்சத்தீவு மீட்பு. எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஒரு தாரக மந்திரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் கச்சத்தீவு மீட்பு. இதை எப்படி மீட்க போகிறோம், அல்லது இதுக்கான சாத்தியக்கூறு என்ன இருக்குது, இதை மீட்டால் யாருக்கு பலன், இது இதை பற்றி எதையாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இது வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகிட்ட நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னால் ஒரு நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அதை தவிர அதுக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக கச்சத்தீவு பற்றிய பேச்சு வெறும் அரசியல் நேர அல்லது தேர்தல் நேர ஒரு முகமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுதே தவிர உண்மையிலேயே இதில் இருக்கக்கூடிய நிலை என்ன, இப்போ உண்மைக்கு தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, இதனால தமிழக கடலோர மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான வெளிப்படையான ஒரு தன்மையும் பலர்கிட்ட நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்கல. ஏன்னா இது இது வந்து ஒரு அரசாங்கத்துடைய சொத்து, அதை நான் பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த அரசு சாமானிய மக்களுக்கும் கடலோர மக்களுக்கும் தம் கொடுக்கக்கூடாது. இப்போ நிறைய இப்போ என் நிலத்துல ஒரு பிடி மண்ணை கூட அள்ளிட்டு போக விட மாட்டேன். இவ்வளோ பெரிய ஒரு தீவு பகுதியை, அந்த தீவு பகுதி போனதுனால அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கடலுடைய பகுதியை தாரை வார்க்கப்பட்டு அதை எப்படி திரும்ப மீட்டெடுப்போம் அப்படின்றது இல்லை. ஏன் இது வந்து இது ஒரு பெரிய பொருட்டாக பேசப்படவே இல்லை அப்படின்னா, சாகிறது கடலோடி மக்கள், சொல்ல போனால் தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பூர்வகுடி, அவங்களுக்காக பேசுறதுக்கு இங்கே நாதி இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சிந்திச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய இராணுவ கட்டமைப்பு, இவ்வளோ பெரிய நாடு, இவ்வளோ பெரிய பொருளாதார வர்த்தக ரீதியான எல்லாவற்றிற்கும் பெரிய நாடு என்று தன்னை பறைசாற்றிக் கொள்கிற இந்த அரசு ஆயிரக்கணக்கான தன் சொந்த நாட்டு மக்களை, அதுவும் தன் நட்பு நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கிட்ட பலி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட உயிர்கள் அடித்து சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு செத்தவங்களோட எண்ணிக்கை அரசாங்கத்திட்ட கணக்கே கிடையாது. அப்போ சொந்த நாட்டு மக்களை இந்த மாதிரி கொன்றொழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அவலமாக இந்த இலங்கையினுடைய இலங்கையினுடைய கடற்படை நகர்த்துகின்ற நிகழ்வு இந்த இரு நாடுகளுக்குமான கடல் எல்லை பிரிவு இருக்கு அப்படின்னா, இதற்கான ஒரு முன்னெடுப்பாக ஏற்கனவே ஆண்ட கட்சிகளும் சரி, ஆண்டு கொண்டிருக்க கட்சிகளும் சரி ஏன் முன்னெடுக்கல அப்படின்ற கேள்வியை நாங்கள் தமிழக அரசுக்கும் சரி இந்திய ஒன்றிய அரசுக்கும் சரி நம்ம வைக்கிறோம். இந்த
தீர்மானம் தான் போட்டிருக்காங்க, நாங்கள் இதை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதான் நான் சொல்றேனே, இந்த நான்கு ஆண்டு காலம் பண்ணலைங்க. இப்போ நான்கு ஆண்டு காலம் இதை பற்றி பேசவே இல்லை. கச்சத்தீவை பற்றி இந்த நான்கு ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல பேசியிருக்காங்களா? இப்போ தேர்தல் வரப்பு, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்பு நான் சொன்னேன், ஒவ்வொரு கச்சத்தீவு மீட்பு இடம்பெற்றிருக்கும் போதே திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டிருக்கு வாய்ப்பு இருந்தது இல்லையா? அப்போ மீ ஒரு பேச்சு அவங்க எடுக்கிறதாவும் இல்லை. கச்சத்தீவு ஒரு பக்கம் இருக்கட்டும், கச்சத்தீவை மீட்டுட்டா மட்டும் கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துருமானா அதுவும் இல்லை. அப்ப இரு நாடுகளுக்குமான ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கணும். ஒரு சட்ட ரீதியா சொல்லணும்னாலே உலக உலக கடல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இரு நாடுகளுக்கான கடல் எல்லை நூறு நாட்டிக்கல் மைல் இல்லை அப்படின்னா ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கிக்கணும். யாருக்கான மக்கள் தொகை, யாருக்கான நிலப்பரப்பு அதிகமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான சுமூக அடிப்படையில், சுமூக உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒரு பிரத்யேக சட்டத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம்னு உலக கடல் சட்டம் சொல்லுது. அதை பத்தின சிந்தனையே இந்த இரு நாடுகளுக்கும் இல்லை. சரி, குறைந்தபட்ச பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி கூட இலங்கை அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, தமிழக கடலோர மக்களிடமிருந்து பிடிபட்ட படகுகளை கடல்ல அப்படியே மூழ்கடிக்கணும் அப்படின்னு அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதுக்கான முடிவும் அங்கே எட்டப்படுது அப்படிங்கிறாங்க. இங்கே ஒரு படகு அப்படிங்கிறது ஒரு தனிநபரோட சொத்து கிடையாதுங்க, பல பேரோட உயிர்னு சொல்லணும். அவ்வளோ கடன் வாங்கி அவங்களோட மொத்த வாழ்க்கையுமே அதுதான். அப்படிப்பட்ட படகை தான் அவங்க கடல்ல எதுவுமே பண்ணாம யாருக்கும் பலன் இல்லாம மூழ்கடிக்க போறோன்றாங்க. ஒவ்வொரு முறையும் இங்க சிறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இப்ப புதிதாக என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அபதாரத்தம் நாற்பத்தெட்டு லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி ரூபா வரை, ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் அபராத தொகை விதிக்கிறாங்க. இதை பத்தி இந்த அரசுகள் இது வரைக்கும் பேசப்படவே இல்லை. காரைக்கால் மாவட்டத்தில் ரெண்டு பேரை சுட்டு அவங்களுக்கு காயம்பட்ட நிலைமையோடு அங்கே இழுத்துட்டு போனாங்க. இது நாள் வரைக்கும் அவர்களுடைய நிலைமை அங்கே என்னவா இருக்கு, மருத்துவம் அளிக்கப்பட்டிருக்கா, அவங்க நல்லா இருக்காங்களா, பேசுறாங்களா, அவங்களுக்கு உரிய சிகிச்சை முறைகள், அவங்களுக்கு தேவையான பணிகள், ஏன்னா அவங்க தனியாக நான் போயிட்டு கழிவறைக்கே போக முடியாத சூழ்நிலை இருக்கு, காலில் குண்டடிப்பட்டு யார் அவங்கள பராமரிச்சுக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க, அவங்க எப்போ விடுதலை செய்யப்படுறாங்க, எதுவும் ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு முறையும் ராமேஸ்வரம் மீனவர்கள், ஒவ்வொரு முறையும் ஜெகதாப்பட்டினம் மீனவர்கள், ஒவ்வொரு முறையும் காரைக்கால் மீனவர்கள், நாகப்பட்டினம் மீனவர்கள், இப்படி பேர் தான் சொல்றாங்களே தவிர இதற்கான நிரந்தர தீர்வு என்ன எட்டப்படும் அப்படிங்கிறது இல்லை. இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஒட்டுமொத்த குரலாவே நான் சொல்றேன். ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து சாராய விற்பனை தான் இந்த நாட்டினுடைய பெண்களுடைய பாதிப்புகளுக்கும் அவலங்களுக்கும் காரணம் சொன்ன இந்த அரசுக்கு நான்காண்டு காலம் இதை பத்தி நான் உணர்வே இல்லையா? ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அடிச்சு நூறு கோடி ரூபா, ஆயிரம் கோடி ரூபா நாங்கள் களவாண்டு வச்சிருக்கோம்னு அமலாக்கத்துறை ஒரு பக்கம் ஆய்வு நடத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கான வாழ்வாதாரம் முற்று முழுவதுமா போகுது. நூறு நாள் வேலை திட்டத்துல சம்பள உயர்வுங்கிறாங்க. இங்க ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கும்போது நூறு நாள் வேலை திட்டத்துல பெண்களுக்கு எப்படி நீங்க கொடுக்க போறீங்க? இதை யாரை ஏமாற்றுவதற்காக சொல்றீங்க? அது இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் இந்த அறிவிப்பு வெளியில வருது. நாங்க என்ன சொல்றோம், இந்த சாராய கடைகளை இழுத்து மூடுங்களேன், எங்களுக்கு செலவு மிச்சமாகும். பேருந்துல பெண்களுக்கு இலவசம், சரி அடிப்படை பெண்கள் வேலைக்கு போறாங்க, சரி இலவசமா கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த பெண்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்துனாங்க. பேருந்து கட்டணத்தை இலவசமா கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கணவர் ஒரு கோட்டர் குடிக்கிறாருன்னே வச்சுப்போமே, ரெண்டு வேளைக்கு குடிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அந்த பாட்டில் செலவு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் செலவாகுது. முப்பது நாள் எவ்வளோ ஆச்சு? பதினஞ்சாயிரம் ரூபா ஆச்சு. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் அரசாங்கம் அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கிட்டு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு பெண்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காசை கொடுத்து சரி கட்டு. இந்த சரி கட்டுதலே தான் இந்த ஆட்சி அதிகாரங்கள்லாம் போகுமா? கிட்டத்தட்ட மத்திய அரசு ஏங்க நீங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுக்கல, மாநில அரசு கேட்டால் எங்களுக்கு மத்திய அரசு காசு கொடுக்கலன்றாங்க. இவங்களை உங்களுடைய அரசு மேம்படுத்துவதற்கு விவசாயத்தை மேம்படுத்தலாம், தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தலாம், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை கூட்டலாம். இது போன்ற நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குறதை பற்றி இவங்களுக்கு யாருக்கும் எந்த விதமான ஒரு தேவையும் இல்லை. அது இல்லாமல் இவங்களே மது விற்பனை மையங்கள், அதாவது சாராய தொழிற்சாலைகள் வச்சிருக்காங்க, அதுக்கு காசு வாங்கணும், இவங்களே மதுக்கடையில நடத்துறாங்க, அப்புறம் இவங்களே வந்து மூடணும்னு சொல்லுவாங்க. இந்த நாடகங்கள் எவ்வளவு நாளைக்கு இப்படியே நீண்டு கொண்டிருக்கும். இதனால பாதிக்கப்படுறது யார்? இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான். இப்போ நீங்க புதுசா பாக்குறீங்களா, இனிமே அறிவிப்புகள் வரும் பாருங்களேன். இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களே, இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஆனா ஆயிரம் கடை த கூடுதலாக என்ன கொஞ்சம் திறந்து அந்த காசை திரும்ப ரிட்டர்ன் எடுப்பாங்க. உங்களுக்கே தெரியல, பொங்கல் நேரம் தீபாவளி நேரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வசூல் ஐநூத்தி ஐம்பது கோடி, ஆயிரம் கோடி, எங்கிருந்து வருது அந்த காசு? அவங்க சுருக்கு பையில வச்சிருக்க பணம் தான் அங்க வருது. ஒரு நாள்ல ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்க முடியாத அளவுக்கு சாராய விற்பனையை ஒரு அரசு நடத்துது அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு போக்கு? நேற்றைய தினம் செய்தி பார்க்குறோம், பள்ளிக்கூட கட்டிடம் இடிஞ்சு விழுந்து மரத்தடியில உட்கார்ந்து பிள்ளைய படிக்குது. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி நிலையங்களுடைய நிலைமையா இருக்கு. ஏங்க அப்படி பண்றீங்க அப்படின்னாக்க காசு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இலவச திட்டங்களுக்கு எங்கிருந்து காசு வரும்? அடிப்படை தேவை கல்வி, மருத்துவம், சாலை, குடிநீர், இதை கூட செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா இது என்ன மாதிரியான அரசு? மத்திய அரசுக்கு நம்ம ஒன்று சொல்றோம், நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுங்க, சாப்பிட வழி இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு கேட்கல. எங்ககிட்ட இருந்து ஜிஎஸ்டி மூலமாக நீங்கள் கொண்டு போன தொகையை எங்களுக்கு வர வேண்டிய நியாயமான தொகையை கேட்குறோம். இது ஏதோ இங்கே இருக்கிற மக்களுடைய தொகை மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமான கேள்விதான். இந்த காசு வந்தாதான் நமக்கான கல்வி, இந்த காசு வந்தாதான் நமக்கான வேலை வாய்ப்பு, இந்த காசு வந்தாதான் நமக்கான அடிப்படை கட்டமைப்புனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரண்டு போராட வேண்டிய ஒரு செய்தி. குறைஞ்சபட்சம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாவது எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி கோரிக்கை வச்சு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகையை கொடுங்க. இங்கே இங்கே இந்த சிந்திச்சு பாருங்க, உட்காந்து படிக்கவே கட்டடம் இல்லை. ஒரு ஒரே ஒரு ப மொழி பாடத்திட்டத்தை உட்காந்து படிக்கவே இல்லை. இருமொழி பாடத்திட்டத்தை ஏற்று படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இதுல மும்மொழி கொள்கை வேற. இது இல்லை ஓட்டப்பானையில் என்னமோ சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி, அந்த மாதிரி இல்லாத ஒரு இடத்துக்கு நான் மூன்று விதமான மொழியை படிக்கக்கூடிய ஒரு ஒரு கட்டாய சூழ்நிலை தள்ளப்படுவது. இதெல்லாம் வந்து வன்மையான கண்டனத்துக்குரியது. அதை மக்கள் சார்பாக அரசுக்கு ஒரு கோரிக்கை முன் வச்சு இதெல்லாம் செவிமடுத்து உடனே செஞ்சு முடிங்கன்னு மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
பிஜேபி கொண்டு எப்படிலாம் தீர்வு?
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலை நீங்கள் சொல்லவே முடியாதுங்க. ஏ எப்போ யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்க, எப்போ யாரோட கூட்டணியை விட்டு போவாங்க, தேர்தல் நேரம் வர வரைக்கும் நம்ம காத்து தான் இருக்கணும். தேர்தல் வந்தால்தான் யாரும் இங்கே வந்து கூட்டணிகளை வச்சு பற்றி பேசவே முடியுது. இப்போ சொல்லலாம், பிறகு மறுக்கலாம், அது நம்ம நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது.
அது
புரியல.
மறுபடியும் நிறைய கட்சிகள் வரும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம்.
இது ரெண்டு விஷயங்க. ஒன்று.